Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம சாடியா சமையலில் கேரட் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதை பார்க்குறதுக்கு முன்னாடி சாடியா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். பாத்திரம் ஹீட் பண்ணியாச்சு. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுடுச்சு. நம்ம பொடியாக கட் பண்ண carrot சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்து இந்த கேரட் பொரியல் செய்யும் பொழுது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது ஒரு நிமிஷம் போல் எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்போட அளவு பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க. அது கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கேரட் வந்து சீக்கிரமே வெந்துடும். அதிகமாக தண்ணி தேவைப்படாது. அளவான தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுமானது. இப்போ இது மூடி போட்டு விட்டுடலாம். கேரட் வேகிறதுக்குள்ளே ஒரு தேங்காய் துருவலை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். 4 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகாய், 3 துண்டு தேங்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது ரஃப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரஃப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, கேரட் நல்லா வெந்துடுச்சு. நம்ம ஊற்றின தண்ணியும் ஃபுல்லாக வற்றிடுச்சு. நம்ம அரைச்ச தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா கலந்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ கடைசியாக கொத்தமல்லி தூவிக்கலாம்.
இது கலந்து விட்டுக்கலாம். இந்த கேரட் பொரியல் சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் இப்படி எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நல்லா செட் ஆகுங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு பசங்களுக்கும் நீங்கள் குத்து அனுப்பலாம். சுவையான கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.